ஓம் வாகீஸ்வராய வித்மஹே
தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். ஓம் தம் ஸ்வாஹா. தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத். ஓம் तं வாகீஸ்வராய வித்மஹே
தன்னோ ஹம்ச பிரச்சோதயாத்.
नमः. ஓம் புவः ஸ்வாஹா வாயவே சூர்யாய இதம் நமः. ஓம் பிரஜாபதயே.
கடந்த 9ஆம் தேதி ஆரம்பித்து இன்றுடன் 4 நாள் நிறைவாக ஹம்ச வாகனத்தில் சேவை சாதித்துக் கொண்டிருக்கும் அத்தி மரத்தால் ஆன ஹயக்ரீவ பெருமானுக்கு விசேஷமாக லட்சார்ச்சனையானது நிறைவு பெற்று இந்த வருடம் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதும், நீட் தேர்வு எழுதும் மற்றும் அனைத்து தேர்வுகளையும் சந்திக்கவிருக்கும் மாணவ மாணவிகள் அனைவரும் தேர்வில் நன்மதிப்பை பெற வேண்டி ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத கிருஷ்ணசுவாமி தேவஸ்தானத்திலே சேவை சாதித்துக் கொண்டிருக்கும் ஹம்ச வாகன அத்தி ஹயக்ரீவ சுவாமிக்கு லட்சார்ச்சனையானது 4 நாட்கள் தொடர்ந்து நிறைவு பெற்று இன்று மாலை பொழுதிலே ஹயக்ரீவருக்கு விசேஷமாக வித்யா ஹோமமானது சகலவித திரவிய ஆகுதிகளுடன் நிறைவு பெற்று இப்பொழுது மகாபூர்ணாகுதியானது நடைபெற இருக்கின்றது. மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதும், நீட் தேர்வு எழுதும் மற்றும் அனைத்து தேர்வுகளையும் சந்திக்கவிருக்கும் மாணவ மாணவிகள் அனைவரும் தேர்வில் நன்மதிப்பை பெற வேண்டி ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத கிருஷ்ணசுவாமி தேவஸ்தானத்திலே சேவை சாதித்துக் கொண்டிருக்கும் ஹம்ச வாகன அத்தி ஹயக்ரீவ சுவாமிக்கு லட்சார்ச்சனையானது 4 நாட்கள் தொடர்ந்து நிறைவு பெற்று இன்று மாலை பொழுதிலே ஹயக்ரீவருக்கு விசேஷமாக வித்யா ஹோமமானது சகலவித திரவிய ஆகுதிகளுடன் நிறைவு பெற்று இப்பொழுது மகாபூர்ணாகுதியானது நடைபெற இருக்கின்றது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் மாணவர்களை தேடி வரக்கூடியதா நிர்ணயித்து यमुदाजहार नान्यः पन्था अयमरं वै पूर्णाहुतिः सर्वमेवार्जुहोति तेन आज्यं जुहोति पूर्णाहुत्यै हुं फट् स्वाहा। पूर्णमिदं पूर्णमिदं पूर्णमिदम्। नमः। मधुवर्गं मधुरा आता अग्निभगवो नमयामि। धूपस्याह मङ्गलदीप आराधनं दर्शयामि। वैश्वानराय विद्महे लाली लीलाय धीमहि तन्नो अग्नि प्रचोदयात्।
श्रुति महावाविमर्शन
विविधोषवासन विविधज्ञानवासन जय जय श्री हयानन जय जय श्री हयानन प्रदायक जय जय श्री हयानन हयानन
प्रदायन सुरित विश्वत्रहीमय विशदवाणी विराजित विपुल
तेजो विनिसृत निगरगराच स्वगुरुस्तुत जय जय श्री हयानन।
देवं ऋत्विजं होतारगुं रत्नद हरिः ओम हरिः
நமः ஓம் நிரீசாய நமः ஓம் நிருபத்ரவாய நமः ஓம் நிரஞ்சனாய நமः ஓம் நிஷ்கலங்காய நமः.
கலியனுடை குடிகொண்ட கருத்துடையோன் வாழியே.
நெஞ்சல் தமிழ் மறைகள் தெளிந்துரைப்போன் வாழியே.
திருப்பாவை முப்பதும் செப்பினார் வாழியே. கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தாய் வாழியே. காணான அவதரித்தாள்.
தேவசுவாமி.
ஆகாஷ்.
அப்படியே அப்படியே சாமி.
தம்பி கொஞ்சம் நவுந்துங்க.